அல்லாஹ் அந்த வசனங்களின் தொடரிலே சொல்கிறான் வல்லதீன் அலா அலாசலவா திஹும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய தொழுகையை பேணி பாதுகாத்து கொள்வார்கள் தொழுகையில் பயபக்தியாக இருப்பார்கள் என்பது அது ஒரு பண்பு அது தனி அல்லா சொல்கிறான் தொழுகையில் யார் பேணுதலோர் இருக்கிறார்களோ பாதுகாக்கிறார்களோ தொழுகையை அவர்கள் உண்மையான நம்பிக்கையாளர்கள் என்பதற்கு அது அடையாளம் என்று அல்லா சுட்டி காட்டுகிறான் இங்கே நானும் எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன் நாம் இந்த பட்டியலுக்குள்ளே வருகிறோமா அருமை அருமை தாய்மார்களே நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும் இந்த உண்மையான மூமி என்ற அந்த அடையாளத்துக்குள்ளே நாம் வந்துவிட்டோமா என்று நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும் உக்குபத்துபனு சாரி உருவத்துபுனு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான தாபியின்களிலே கட்டுப்பட்டவர் ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்ல பத்து சஹாபாக்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு முன்னறிவிப்பு செஞ்சாங்க அஷரத்துல் முபஷரா என்று சொல்வார்கள் அந்த அஷரத்துல் முஷ்ஷராவிலே கட்டுப்பட்டவர் தான் செய்யுதுன்னா ஜுபை ரூபாய் அவ்வாம் ரதியல்லா வணும் அந்த ரதி ரதியல்லாவுக்கு பிறந்த புள்ள தான் உருவத்து முனு ஸுபை ரொம்ப பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தாபியினாக இரு தாபியாக இருந்தார்கள் எக்கச்சக்கமான இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு உருவத்து முனு ரதி ரதியல்லாவுடைய அவர்களுடைய காலத்திலே பங்களிப்பு என்பது ரொம்ப உன்னதமானது அவங்க வாழ்க்கை வரலாற்றில் ஒரு செய்தி வருது டமாஸ்கஸில் அந்த சமயத்திலே வலீதுபுன் அப்துல் மலிக் என்ற மன்னர் ஆட்சியிலே இருந்தார் அப்போ உருவாவை சந்திக்கிறதுக்கு ஆசைப்பட்டார் கூப்பிட்டு அனுப்புனார் உருபத்து மண் சுபேரதியில் தான் தன்னுடைய மகனை கூப்பிட்டு கிளம்பி போனாங்க போகிற வழியிலே அவருடைய மகன் ஒட்டகத்திலே பயணித்து கொண்டு போனது திடீர்னு கீழே விழுந்தார் விழுந்து ஒரு சின்ன முறிவு ஏற்பட்டது எலும்பு முறிவு கடைசியில் அதுவே அந்த பையனுடைய மௌத்துக்கு காரணமாச்சு அந்த பையன் இறந்துட்டார் இறந்த பின்னாடி அந்த இடத்துல நல்லடக்கம் செய்ய வேண்டும் நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்தார்கள் உருபத்து மணி சுபேரதிய்தான் அந்த கால அந்த நேரத்தில் அவங்களுடைய காலில் ஏதோ ஒரு சின்ன காயம் ஏற்பட்டது அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்தது தமாஸ்கஸுக்கு போகணும் மன்னர் கூப்பிட்டுருக்காரு மகன் இறந்து போயிட்டார் காலில் ஒரு சின்ன காயம் இத்தனை வழியோடு டமாஸ்கஸுக்கு பயணித்து போகிறாங்க கடைசியில் போய் சேர்ந்தாச்சு போய் பார்த்தா இந்த பாதிப்பு ரொம்ப அதிகமாச்சு புண்ணு ஏற்பட்ட பாதிப்பு ரொம்ப அதிகமாகி போச்சு மன்னருடைய விருந்தாளியாச்சே மன்னர் வந்து என்ன மருத்துவர்கள் என்ன மருத்துவமெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் கூப்பிட்டார் கூப்பிட்டு நம்முடைய விருந்தாளியவர் என்ன மாதிரியான மருத்துவம் செய்யணுமோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ ரொம்ப பக்காவாக கொடுங்க என்று சொன்னவுடன் மருத்துவர்கள்லாம் கூடினாங்க பார்த்தாங்க செக் பண்ணாங்க இப்போ சொன்னாங்க இது நல்லா ஏறிப்போச்சு எலும்பெல்லாம் பாதிச்சிருச்சு அவருடைய காலை கட் பண்ணி எடுக்கணும் முட்டிக்கால் வரைய மொத்தமாக என்ன செஞ்சாலும் கட் பண்ணி எடுக்கணும் எடுத்தால் தான் இது பரவாமல் தடுக்க முடியும் விட்டோன்னு சொன்னால் இது இன்னும் மேலே போய் அவர் மொத்த காலையும் இல்லை தாண்டி உடமையும் இது பாதிக்கலாம் அப்படியான ஒரு வினோதமான நோய் இது என்று சொல்லிட்டாங்க இப்போ உருவாட்டை கேட்டாங்க இப்படி ஒரு சந்தர்ப்பம் என்ன செய்யறது இந்த ஆளெல்லாம் எடுத்துக்கலாம் ஆப்ரேஷன் பண்றதுக்கு நான் சம நான் தயார் அப்படின்னாரு அப்போ அந்த காலத்திலெல்லாம் இன்னைக்கு மாதிரி உண்டான அனசிஸ்தியெல்லாம் கிடையாது இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குன்னு தனி அது சார்ந்த துறை சார்ந்த அந்த அறிஞர்கள் வர்றாங்க மருந்து அந்த மருத் அந்த மருந்தை கொடுக்குறாங்க அல்லது ஊசியை போடுறாங்க கொஞ்சம் நேரத்தில் மரப்பு ஏற்படுது அதற்கு அடுத்து தான் என்ன செய்கிறாங்க சர்ஜரியை தொடங்குறாங்க இல்லைனா சர்ஜரி பண்ண முடியாது எப்படி முடியும் சாத்தியப்படும் அன்றைக்கி காலகட்டத்தில் கொஞ்சோண்டு மது கொடுப்பாங்க குடிச்சுக்குங்க குடிச்சுக்கிட்டிங்கன்னா மயங்கி கிடப்பீங்க அந்த மயக்கத்தில் நாங்கள் சர்ஜரியை முடிச்சிட்றோம் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாங்களாம் உருவா ஒரு சஹாபியினுடைய பிள்ளையாச்சே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயின்னு சொல்லப்பட்ட பத்து நபர்களில் ஒருவர் தான் ஜுபைர் முன்னாள் அவ்வா ரதிகள் தானும் அவருடைய பிள்ளையாச்சே அவர் சொன்னார் சத்தியமாக குடிக்க மாட்டேன் எனக்கு வழியை தாங்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு ஹராம செஞ்சு தான் இந்த வழியை தாங்கணும்னு அவசியம் இல்லை நீங்கள் பாட்டு பண்ணுங்க எனக்கு ரெண்டு வழி இருக்குது ஒன்று டெய்லி நல்லா பாருங்கள் அன்பர்களே ரமதானில் இருக்கிறோம் நமக்கும் அந்த பெருமக்களுக்கும் எவ்வளோ பெரிய கேப் இருக்குன்னு பாருங்கள் சொன்னாங்க ஒருபத்தி மூணு சுபை ரதிகள் தாங்கும் டெய்லி நான் வந்து ஏழரை ஜூஸும் ஓதுவேன் குரானில் நாளில் ஒரு பாகம் தான் ஏழரை ஜூஸுங்கிறது ஏழரை ஜுசு ஓதுவேன் நான் ஓத துவங்குறேன் நீங்கள் சர்ஜரியை துவங்குங்க ஓதி முடிச்சுனாலும் பிரச்சனை இல்லை நான் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிக்கிறேன் நீங்கள் வாடி சர்ஜரி செய்யுங்கண்ணா வரலாற்றில் எழுதுகிறார்கள் அந்த சர்ஜரி நடக்கும் பொழுதும் அவர் ஏழரை ஜுசு ஓதினார் அதை ஓதித்தான் தொழுதார் இன்றைக்கி ஒன்னேஹால் ஜுசு ஓதுறதுக்கு முன்னே நாக்கு தள்ளுது நிற்க ஓதுகிறவங்களை விட பின்னாடி நிற்கிறவங்களுக்கு அம்பிட்டு கஷ்டமாக இருக்குது ஏன் எப்படா முடி இன்னைக்கு வர ரெண்டு நிமிஷம் கூடிடுச்சே ஒரு ரெண்டு நிமிஷம் கூட்டிட்டார் அசரத்து என்றெல்லாம் சிந்திக்க தோணுகிறது ஏழரை ஜுசுவை ஒரே நேரத்தில் நின்று ஓதினார் தொழுதார் தொழுது முடித்த உடனே பார்த்தா கால் கட் பண்ணியாச்சு சர்ஜரி முடிஞ்சு அன்புக்குரிய சகோதரர்களே இங்கே நாம் கவனப்படுத்த வேண்டியது அவ்வளவு வதியும் வழியும் வேதனையும் இருக்கும் கூட அவர்கள் தொழுகையை கைவிடவே இல்லை அதை நோக்கித்தான் ஆறுதல் தேடி போனார்கள் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான் மூமின்களின் முக்கியமான பண்பு அவர்கள் தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள் பெருமானா சலல்லா அலிசம் சொன்ன ஹதீஸ் அபுதாது இடம் இருக்கிறது சைதனா உபாதத்தின் சாமி திரதியாக ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க ரசூருல்லாட்ட ஜிப்ரல் இஸ்லாம் வந்தாங்களாம் வந்தவங்க சொன்னாங்களா நபியே அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்ல சொன்னான் என்ன ஜிப்ரையில் என்ன முக்கியமான செய்தி அல்லாஹ் சலாம் சொல்லி செய்தி சொல்கிறான்னா என்ன செய்தின்னு கேட்டாங்க அப்போ தான் சைத்னா இஸ்லாம் சொன்னார்கள் எவர் ஒருவர் திருகையை பேணுகிறாரோ ஒதுவோடு அந்த குறித்த நேரத்திலே ஒழுங்கான முறையிலே ருக்கு செய்து சரியான முறையிலே சஜிதாக்கள் செய்து தொழுகையிலே கவனமாக இருக்கிறாரோ அல்லா அந்த மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க என்ன வாக்குறுதி உங்களுக்கு சொர்க்கத்தை நான் தர கேரண்டி உங்களுக்கு சொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கறதுக்கு நான் கேரண்டி என்ற அல்ல வாக்குறுதி கொடுக்குறான் இதை உங்கள்கிட்ட சொல்ல சொன்னான் அடுத்து சொன்னாங்க அசர்ஜிபுல்ல இஸ்லாம் யார் அந்த தொழுகையிலே ஃபமன் லக்கிய கதின் கச மின் தொழாம அல்லாவை சந்திக்கிறாங்கன்னு சொல்லலை தொழுதாங்க கொஞ்சம் விட்டு கொஞ்சம் சொ கொஞ்சம் செஞ்சு ரெண்டு நாள் தொழுக போனாங்கன்னா நாலு நாள் தொழுக போகிறதில்ல ஒரு நாளைக்கு அஞ்சு பக்கத்தில் ரெண்டு வக்கத்து போனாங்கன்னா மூணு போறது போடுறதில்ல இப்படி யாரு குறையோடு தொழுகிறார்களோ அந்த நிலையோடு அல்லாவை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்குறுதி தான் கிடையாது சொர்க்கத்தை நாடினால் கொடுப்பான் அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான் இந்த செய்தியை அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல சொன்னான் உங்கள் உண்மத்துக்கு நீங்கள் சொல்ல வேண்டுமாம் அல்லாஹ் சொன்னான் என்று செய்து நான் ஜிப்ரெஹிர் அலி இஸ்லாம் ரசூலுல்லாஹி சல்லா அலி இஸ்ல வந்து சொன்னதாக நாம் பார்க்குறோம் எனவே அன்பர்களே வாழ்நாள் நம் வாழும் காலம் வரை நிச்சயமாக தொழுகையை பேண வேண்டும் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம் பழைய காலத்தில் நம்ம பள்ளிவாசல்கள் முன்னாடி ஒரு சின்ன போர்டில் போட்டிருப்பாங்க தெரியுமா நான் அந்த வாசகம் சொல்கிறேன் உங்களுக்கு ஞாபகம் வரும் பாருங்கள் உங்களுக்கு தொழுகை நடக்கும் முன்பு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் ஏன் வருதா எல்லா பள்ளிகளையும் போட்டிருந்து உங்களுக்கு தொழுகை நடக்கும் முன்பு நீங்கள் தொழுது கொள்ளுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு நாள் வரும் உங்களை முன்னாடி வச்சு எல்லாரும் பின்னாடி தொழுவாங்க அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி நீ தொழுதுகையா ஏன்னா அந்த நாள் வந்து போச்சுன்னா அதுக்கடுத்து தொழுகலாம் முடியாது அதுக்கடுத்து எந்த அமலும் செய்ய முடியாது மரணம்தான் கடைசி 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 அதற்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு நீ போய் விடுவாய் உன் நினைத்தாலும் நல்லமல் செய்ய முடியாது இன்னைக்கு ஓதனை வசனத்தில் அல்ல ஒன்று சொல்றான் அல்லாட்ட சொல்லுவான் நான் மனுஷன் யாரெல்லாம் கொஞ்சோண்டு எனக்கு நேரம் கொடுத்து அவகாசம் கொடுத்து ஊருக்கு அனுப்பேன் நான் என்னதையெல்லாம் விட்டனோ எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக செய்கிறேன் தொழாம இருந்தேன் ஜக்காத்து கொடுக்காம இருந்தேன் நல்லமல் செய்யாமல் இருந்தேன் இப்போ வந்து பார்த்துக்கிட்டேன் இதனால என்னென்ன பாதிப்புன்றதை பார்த்துக்கிட்டேன் எனவே என்னை ஊருக்கு அனுப்பேன் நான் ஊரில் போய் எல்லா நல்லமளும் செய்கிறேன் அல்லா ஆனால் அங்கே வந்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு ஒன் என்ட்ரி தான் எக்ஸிட் கிடையாது வெளியே போக முடியாது அல்ல அந்த வார்த்தை எப்படி சொல்ல எப்படி சொல்லலாம் சொல்கிறான் அவன் வெத்து வார்த்தை பேசிட்டு இருக்கான் அந்த வார்த்தையினால எந்த புண்ணியமும் கிடையாது சும்மா சலாசலான்னு பேசாதப்பா ஏதாவது புண்ணியம் இருக்கா நீ பேசுறதுல அப்படின்னு சொல்றமா இல்லையா பேசும்போது யாராவது ஒருத்தவங்க பேசுனாங்க ஏன் நீ வந்து வெத்த வெத்த பேசிட்டு இருக்கிற இந்த வார்த்தையில ஒரு புண்ணியமும் இல்லையே இதே மாதிரி அல்லாஹ் சொல்வான் இப்படி பேசுபவர்களை எல்லாம் அல்லாஹ் இப்படி சொல்வதாக அல்லாஹ் அல்குரானிலே சொல்வதை நாம் பார்க்கிறோம் எனவே அன்பர்களே தொழுகையை நாம் பேணுவதற்கு இந்த ரமதானை ஒரு பயிற்சி களமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் குறிப்பாக ஐங்கால தொழுகையும் முக்கியம்தான் எந்த தொழுகையும் கூட்டி குறைச்சல்லாம் கிடையாது ஆனால் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டிய ரெண்டு நேர தொழுகை இருக்கிறது என்னடா அது இந்த ரெண்டு நேர தொழுகையை மட்டும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறாரு மற்ற தொழுகையெல்லாம் பிரச்சனை இல்லை இல்லையா எக்ஸ்கூஸ் எக்ஸ்க்யூஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்ட வேண்டாம் இதுதான் கொஞ்சம் பொடுபோக்காக இருக்கக்கூடிய நேரம் ஒன்று ஃபஜருடைய நேரம் ஒன்று ஃபஜருடைய சமயம் நான் அடிக்கடி சொல்வதுண்டு ஃபஜருடைய தொழுகையில் இந்த முஸ்லீம் உம்மத் எப்பொழுது ஜும்மாவை போன்று பள்ளிகளிலே ஒன்று கூடுமோ அந்த நாள் அந்த நேரம் அந்த வருடம் ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்திற்கும் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா ஆபத்தையும் எதிர்த்து நிற்பதற்கு வலுவையும் ஈமானிய பலத்தையும் அல்லா தந்து விடுவான் எப்போங்க எப்போ ஃபஜருடைய தொழுகையில் ஜும்மாவை போன்று பள்ளிகளில் ஒன்று கூடுறாங்களோ அந்த நிலை இருக்குதா இன்னைக்கு உலகமெங்கிலும் பார்க்க முடிகிறதா இல்லை மனிதன் பலவீனமானவதான் தான் அதிலே கருத்து இல்லை தூக்கம் மிகைக்கத்தான் செய்யும் தூங்கத்தான் சில நேரத்தில் ஆனால் அதுவே வாடிக்கையாகி போய் நம்முடைய நாட்களை நம்முடைய நேரங்களை நம்முடைய வாழ்வினுடைய மு உன்னதமான விஷயங்களை இழப்பதற்கு அது காரணமாகிவிடக்கூடாது சஃப்வான் ஒன்று அத்தலும் ஒரு சஹாபி அவங்கள பற்றி உங்களுடைய மனைவி ரசூல்லாட ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தாங்க பாருங்கள் பெண்கள் எப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொண்டு இருக்காங்க பாருங்கள் ரசூல்லாடையே எந்த மாதிரியான அந்த குறைகளோடு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள் அந்த அம்மா சொல்கிற வாசகம் ரொம்ப அற்புதமான வாசகம் யார் ரசூல் அல்லா இன்ன சௌஜி சஃப்வான் என்னுடைய கணவர் இதோ இருக்கிறார் உங்கள் சபையில்

ரசூல்லா இல்லா திரும்பி திரும்ப பார்த்து சொன்னாங்க வீட்டம்மா சொல்றதுல உண்மைதானா ஆமா உண்மைதான் ஆனால் மூணுக்கு ஒரு காரணம் இருக்கு நபின்னாங்க என்ன காரணம் சொல்லுங்கன்னா என்ன ஏன் தொழுதா ஏன் நீங்க வந்து தொலை வேணாம்னு சொல்றீங்க ஏன் வந்து தொழுதா அந்த அம்மாவை அடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க ஏன் ரசூல் இல்லா தொழுதா எதா இன்ன ஆர்த்தீங்கன்னா வல்ல சிறு மாதிரி சின்ன சின்ன சுறா ஓதுவாங்கன்னு பார்த்தா உங்க பெரிய பெரிய சூறா ரெண்டு ரெண்டு சுறா ஓதுறாங்களே எந்த எப்படி நான் குழந்தைகள்னா இருக்கு சின்ன சின்ன இருக்குது எவ்வளோ நேரம் தான் நம்மளால வச்சுக்க முடியும் முடியாதே வீட்டு வேலைகள்லாம் இருக்குது இல்லை அதிலே போய் ரெண்டு ரொம்ப நேரம் இருக்காங்க அப்போ ரசுல்லா சொன்னாங்க அந்த பெண்மணியை பார்த்து நீங்கள் சுருக்கமாக சின்ன சின்ன சூறாக்களை ஓதி தொழுது கொள்ளுங்கள் சரி ஓகே ஒரு கம்ப்ளைண்ட் முடிஞ்சு அடுத்து நோம்பு வச்சா ஏன்பா நோம்பு திறக்க தொட விட சொல்கிறேன் சொன்னாங்க அந்த சஹாபி யார் ரசூல்லா நான் ஒரு வாலிபர் இரவு நேரங்களிலே வெளியே போய் வேலை பார்க்கக்கூடியவர் பகலில் தான் வீட்டிலே இருப்பேன் பகலில் வந்து எனக்கு என் மனைவிடத்தில் வேண்டிய சில தேவைகள் இருக்குது பக்கத்தில் போனேன்னா நோன்பு வச்சுருக்கேன் பக்கத்தில் வராதிங்கன்னு அந்த அம்மா தடுக்கிறாங்க என்ன இது எப்போ வந்தாலும் நோம்பா இருக்குது ரமதானுடைய காலத்தில் பிரச்சனை இல்லை அது வரது மற்ற நேரங்கள்லாம் நோம்பா இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்போ ரசூல்லா சொன்னாங்க பொதுவான ஒரு காகிதா சொன்னாங்க பொதுவான ஒரு சட்டம் ஒரு பெண் தன் கணவன் வீட்டில் இருக்கிற பொழுது நோன்பு நோக்க வேண்டும் என்றால் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நோற்க கூடாது பெண்கள் இந்த ஹதீஸை தப்பா புரிஞ்சுட்டு நாலுலேருந்து நோம்பு விட்டாது கூட்டுக்கார பிடிச்ச சொல்ல மாட்டேக்காரு இது ரமதானுக்கு பொருந்தாது ரமதான் அல்லாத மற்ற மாசத்துல ரொம்ப அல்லாத மற்ற மாதங்களிலே நஃபீலான நோன்புகள் சுண்ணத்தான நோன்புகள் வீட்டில் கணவர் இருந்தாருன்னா வீட்டுக்காரர்கிட்ட கேட்கணும் நோன் வைக்கணுமான்னு அவர் ஓகேன்னு சொன்னார்னா வைக்கலாம் அதுக்குன்னு வேணும்னே அந்த மனுஷன் வேண்டான்னு சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட அப்படி கேட்க வேண்டிய நிர்பந்தம் கிடையாது சரியா ரெண்டு மூணாவது சொன்னாங்க ஃபஜரத்துலக போடுறது இல்லாமல் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ராத்திரி நேரம் வேலை பார்க்குறேன் காலையில் விடியக்கால அந்த தகஜத் சமயத்தில் தான் வருவேன் வந்து கொஞ்ச நேரம் படுக்கான்னு நினப்பேன் அப்படியே எந்திரிச்சிடலாம் நினைப்பேன் தூங்கி போயிடுவேன் கண் கொண்டு போயிருது நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாங்க இப்போ சல்லல்லா அலிஸ்லம் அசரத்து சஃபான் ரதி அல்லாவுக்கு சொன்னாங்க நீ எப்போ எந்திரிக்கியோ அப்போ தொழுதுக்கோப்பா அப்படின்னாங்க சல்லா அலிஸ் சஃபான் ரதி இல்லா பார்த்து உங்கள் முகமெல்லாம் சிரிப்பாக இருப்பது எனக்கு தெரிகிறது பதினாலு நாள் பயானிலே இன்னைக்கு தான் சிறந்த பயான் சொல்லி இருக்கிறீர்கள் அசரத் நாளையிலிருந்து நாங்கள் இதை அப்படியே கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி தப்பான முடிவு எடுக்காதீங்க இது சஃபான் ரதி அல்லாவுக்கு மட்டும் சொன்னது அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்கியூஸ்ங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வேற யாரும் கிடையாது இப்போ இங்கே நாம் நமக்கு செய்தி என்னென்னா சஃவான்டலி எல்லாம் வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு கணவர் அவர் தொழலன்றது எங்கேருந்து கம்ப்ளைண்ட் வருது ரசூல்லாட்ட வீட்டு மனைவிட்டுந்து வருது அப்படின்னா அந்த வீடு எத்த எந்த அளவுக்கு தொழுகையின் கூடாலமாக இருந்திருக்கும் தொழுகை விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் கவனத்தோடு இருந்திருப்பாங்க எனவே அன்பர்களே நாமும் தொழ வேண்டும் பேணி பாதுகாக்க வேண்டும் நம் வீட்டிலே இருக்கக்கூடியவர்களையும் தொழுகையாளியாக மாற்ற வேண்டும் குறிப்பாக ஃபஜருடைய தொழுகை ரொம்ப முக்கியமானது ஃபஜர் தொழுதாக ரெண்டு விஷயம் கிடைக்குங்க ஃபஜ்ரத்து தான் நிறைய கிடைக்கும் அது ஒரு பெரிய பட்டியலாக இருக்குது பத்து விதமான சிறப்புகள் எழுதுகிறார்கள் கிதாப்புகளில் நான் ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்ல போறேன் டெய்லி மலக்குகளை சந்திக்கலாம் ஃபஜரத்துல வந்தீங்கன்னா மலக்குகள் உங்களை பார்ப்பாங்க நீங்க அவங்க பார்க்க மாட்டீங்க ஆனா உங்களை மலக்குகள் பார்ப்பாங்க ஃபஜ்ருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பெருமானா நான் சலதாசன் சொன்னாங்க புகாரி முஸ்லீம் அதிகம் சொந்திருக்கிறது எத்தபூன அலைக்கும் எத்தபூனக்கும் இரவுக்கென்று தனி செஃப்டு மலக்குகள் இருக்காங்க பகலுக்குன்னு தனி ஷிஃப்ட் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு கிராஸ் பண்ணி போகிற இடம் எதுன்னா ஃபஜருடைய நேரம் இரவு டூட்டியை முடிச்சுட்டு மேலே போவாங்க பகல் டூட்டிக்கு மேலேருந்து வருவாங்க இந்த கிராஸ் பண்ணுற இடம் ஃபஜருடைய சமயம் தான் அவங்க ஃபஜரில் தான் கிராஸ் பண்ணி போவாங்க போகும் பொழுது எல்லாம் கேட்பானா என்னுடைய அடியார்களை எப்படி விட்டு விட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் கைஃப என்னுடைய அடியார்களை எவ்வாறு நீங்கள் விட்டு விட்டு வந்தீர்கள் இப்போ சொல்லுவாங்க அசரத்தை சம்மளக்குமார்கள் தரக்குனாகும் வகும் யுசல்லூன் வகும் யுசல்லூன் நாங்கள் போகும் பொழுதும் அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க அவங்கள்டு நாங்கள் திரும்பி ரிட்டன் வரும் பொழுதும் இருந்தாங்க ரெண்டு நேரத்தில் சந்திச்சுப்பாங்க ஒன்று ஃபஜருடைய நேரம் இன்னொரு அசருடைய நேரம் அப்போ நாங்கள் போகும் பொழுதும் ஃபஜரில் தொழுதுட்டு இருந்தாங்க நாங்கள் ரிட்டன் வரும் பொழுதும் ஃபஜர் அவங்க அசரை தொழுதுட்டு இருந்தாங்க ஆக மொத்தம் ரெண்டு சமயத்திலையுமே தொழுகக்கூடிய நிலையில் தான் உன்னுடைய அடியாக நாங்கள் விட்டு வந்திருக்கிறோம் அல்லா என்று அந்த மலக்குகள் அல்லா சொல்வதாக தான் பார்க்கிறோம் எனவே மலக்குகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஒன்று தெரியுமா வேர்ல்டுலேயே ஒரு நாடு இருக்குது முஸ்லீம் நாடு நான் படித்தேன் ஆச்சரியமாக இருந்த அந்த தகவல் எனக்கு உலகத்தில் ஒரு நாடு இருக்கிறது ஃபஜர் தொழுகை உதயமானதிலிருந்து ஃபஜர் தொழுகை நேரம் முடியும் வரை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் அந்த நாட்டுக்குள்ளே ஃப்ளேட்டு இறங்கவும் செய்யாது ஏறவும் செய்யாது ஃப்ளேட்டு இறங்கவும் செய்யாது ஏறவும் செய்யாது அப்படி ஒரு நாடு இருக்குது அந்த நாடு தான் ஈரான் ஏன்னா ஃபஜருடைய நேரத்தில் மக்களுக்கு தொழுகையின் மீது அக்கறையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நாட்டில் அப்படி ஒரு சட்டம் போட்டு வைத்திருக்காங்க அந்த நாட்டில் ஃபஜர் சமயத்தில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இறங்குவதற்கும் ஏறுவதற்கும் அனுமதி இல்லை அது மட்டுமல்ல அது மலக்குகள் வந்து போகக்கூடிய நேரம் அப்படின்றதுனால அவங்கள கண்ணியப்படுத்தணும் அந்த நேரத்தினுடைய மகத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தணுன்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு ஆச்சரியமான நெகிழ்ச்சியான ஒரு சட்டத்தை அந்த நாடு போட்டு வைத்திருக்கிறது எவ்வளோ அழகான சட்டம் பார்க்க கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல அன்பர்களே ஃபஜர் தொழுகையில் சந்தித்தால் வந்தால் மலக்குகளை சந்திக்கலாம் ஒன்று ரெண்டாவது பாக்கி என்ன கிடைக்கும் சுறுசுறுப்பாக அந்த நாள் ஃபுல்லாக இயங்க முடியும் உங்களால் அது மட்டும் இல்லை மன நெருக்கடியை விட்டு நீங்கள் நீங்கேறலாம் ஃபஜர் தொழுகா ரசுல்லா சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் தூங்கும் பொழுது முஸ்லீம் ஷரீஃப்லேயே வந்திருக்கிறது குஹாரி ஷரீஃப்லேயே இந்த ஹதி ஹதீஸ் வந்திருக்கிறது ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய தலைமாட்டிலே போய் உட்காந்து முடிச்சு போடுவான் முடிச்சு மூணு முடிச்சு போடுவான் அந்த முடிச்சு தான் நம்மளை அப்படியே மயக்கி அப்படியே சொக்கி வச்சுருக்கோம் எப்போ ஒருத்தர் கண்ணை முழிச்சு கண்ணை நல்லா தொடச்சிட்டு எந்திரிச்சு அல்ஹம் அதினா யா லா எங்களுக்கு நீ வந்து ஒரு சின்ன மௌத்தை கொடுத்தாய் தூக்கம் என்பது சிறு மௌத் அந்த மௌத்திலிருந்து எங்களுக்கு விழிப்பையும் கொடுத்தாய் உனக்கே எல்லா புகழும் என்று திக்ரு ஓதி எந்திரிச்சாரோ ஃபர்ஸ்ட் முடிச்சு அவிழுந்துருது எந்திரிச்சு அப்படியே உட்கார்ந்துருக்காம சடசடனு எஞ்சாரு உதவு செஞ்சாரு ரெண்டாவது முடிச்சு அவழுது அசூர்லாம் சொன்னாங்க அவர் மூணாவதாக மூணாவது அவர் தொழுது விட்டால் நிறைவேற்றி விட்டால் அந்த மூணாவது முடிச்சும் அவிழ்ந்து அன்றைய நாளுக்கு அவர் சுறுசுறுப்பை பெற்றுக்கொள்வார் கொள்வார் நிம்மதியையும் மனதினுடைய விசாலத்தையும் அல்ல அந்த நாளிலே அவருக்கு விடுவான் என்று அருமை நாயகம் சல்லல்லாஹ்லம் சொன்னார்கள் எனவே சுபுக தொழுவதினாலே ரெண்டு பலன் முதல் பலன் மலக்குகளை சந்திக்கலாம் இரண்டாவது பலன் நிம்மதியான ஒரு நிலை ஒரு சுறுசுறுப்பான ஒரு நிலையை அல்ல அதன் மூலமாக தருகிறான் ஒன்று அடுத்து அசர் தொழுகை ரொம்ப முக்கியமான நேரம் ஏன்னா பரபரப்பாக இயங்கக்கூடிய நேரம் சொல்லப்போனால் கொஞ்சம் கொஞ்ச நபர்கள் கொஞ்சம் அசந்து படுக்கக்கூடிய சமயம் உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு என்ற அடிப்படையில் கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் அல்லது கடை போன்ற வியாபார வியாபாரத்தலங்களிலே இருக்கக்கூடியவர்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் அந்த நேரத்தில் அல்லாஹ் வச்சிருக்கான் ஒரு தொழுகையை பாருங்கள் அல்லாஹ் அல்குரானியர் சொல்கிறான் நீங்கள் தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் குறிப்பாக உஸ்தா தொழுகைன்னு நல்லா சொல்லலாம் உஸ்தா உஸ்தானா நடு தொழுகை ஃபஜரு லொஹரு இங்கிட்டு மகரிபு இஷா நடுஸில் இருக்கிறது அசரு அந்த தொழுகை ரொம்ப கவனம் நாங்கள் ரசூலுல்லாஹி நாய் அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடித்தமான தொழுகைகளிலே ஒன்று அஸ்ர் தொழுகை அதனால மற்ற தொழுகையெல்லாம் பிடிக்கலையான்னு கேட்காதீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அஸ்ர் தொழுகைக்கு ஏன்னா நபி சொன்னாங்க ஒரு மனிதருக்கு அசருடைய தொழுகை தப்பி போவது என்பது இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க ஒரு மனிதருக்கு அஸ்ர் தொழுகை தப்பி போவது என்பது அவருடைய பொருளாதாரம் அவருடைய குடும்பம் மொத்தமும் இழந்ததுக்கு சமம் நாங்க சொல்லலாம் ஒரு மனிதனுடைய மொத்த பொருளாதாரமும் அவன் குடும்பம் மொத்தமும் அழிஞ்சு போனால் எப்படியோ அப்படித்தான் ஒரு நாள் அசறு தொழுகையை மிஸ் பண்ணுறது நீங்கள் இந்த ஹதீஸை மேலோட்டமாக பார்த்தா அப்படி உள்ளே அப்படி லை அதாவது முழுமையாக இதை உள்வாங்க முடியாது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் இப்போ அது புரியும் உங்களுக்கு ஒருத்தர் வேலை தேடினார் அவருக்கு ஒரு வெளிநாட்டிலே போய் ஒரு ஒரு வேலை பார்ப்பதற்கு சாதாரண வேலை தான் கிடைத்தது போனார் ஏதோ கொஞ்சம் சம்பளம் இருந்தாலும் குடும்பத்தினுடைய கஷ்டம் அதனால் வெளிநாட்டுக்கு போனார் இங்கே அங்கே உழைச்சார் ராத்திரி பகலாக உழைச்சார் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாரு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தாரு நாள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஊருக்கு வருவார் வந்தார்னா ரெண்டே மாதம் தான் குழந்தை குட்டி மனைவி மக்களை பார்த்துட்டு மறுபடியும் எறிடுவார் இப்படியும் ஓடிச்சு அவர் லைஃப்பில் இருபது வருஷம் ஓடிப்போச்சு அந்த இருபது வருஷத்தில் அந்த வேலையினுடைய அந்த டியூரேஷனில் என்ன சம்பாதிக்க முடிச்சு அவரால் கொஞ்சம் சம்பாதிச்சார் கொஞ்சோண்டு இடம் வாங்கினாரு அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டினாரு தான் பிள்ளைய கொஞ்சம் படிக்க வச்சாரு பொன்புல பிள்ளையை சேர்த்து கரை சேர்க்கறதுக்கு கொஞ்சம் காசை சேர்த்து வச்சுக்கிட்டார் இந்த இருபது ஆண்டு கால பிரிவு இடைவெளியிலே அவர் செய்தது இதுதான் இதை தாண்டி வேற பெருசாக சம்பாதிக்கிற எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தார் ஊருக்கு வந்து அந்த வாங்கின இடத்துல வீட்டை கட்டினார் கட்டி சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு அழகான ஒரு விருந்து வச்சார் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நல்ல ஒரு விருந்து ஏற்பாடு செய்தார் சொந்த பந்தம் ஊர் மக்கள் எல்லாம் இருக்காங்க அவருடைய குடும்பமும் இருக்குது அவங்களுடைய பிள்ளைகளும் இருக்காங்க வச்சுக்கோங்க ஒரு கற்பனை தான் இது கற்பனை தான் நடந்து கொண்டே இருக்கும்போது இவருக்கு திடீரென்று வெளியிலே ஒரு வேலை வந்தது அல்லது ஃபோன் வந்தது எழுந்தார் போனார் யாரோ வருகிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டார் அங்கே போனார் போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரணும்னு பார்த்தா வீட்டில் வந்து பார்த்தா அப்படியே எல்லாம் இடிஞ்சு விழுந்து வீட்டில் இருந்தவங்க மொத்தமும் அப்படி எல்லாம் இருந்த மொத்தமும் அப்படியே அழிந்து கிடக்கிறது அவர் கண்ணுக்கு முன்னால் நீங்கள் பாருங்கள் இழந்து நிற்கக்கூடிய அந்த மனிதரின் தவிப்பு நிலை எப்படி இருக்கும் இருபது ஆண்டு கால உழைப்பு அது மட்டும் அல்ல தான் நம்பி இருந்த குடும்பம் மனைவி பிள்ளைகள் சொந்தம் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி டமாலிஷ் ஆகி கிடக்குறாங்க இப்படி இந்த மனிதருக்கு என்ன நிலை இருக்குமோ அப்படியான நிலைதான் ஒரு நாள் ஒரே ஒரு நாள் அசர தொழுகை ஒரு விஸ் ஒருத்தர் மிஸ் பண்ணா அவருக்கு ஏற்பட்ட மாதிரி சொல்ல போனால் அதை விட பெருசு இருந்தாங்க ரசூல்லா இப்போ அசர தொழுகை ரொம்ப முக்கியமானது ரசூல்லாவை பார்த்துருக்கீங்கன்னா எங்கேயுமே யாரையுமே சபிக்க மாட்டாங்க எங்கேயாவது சபிச்சிருக்காங்களா பெருமானார் யாரையாவது சத்தம் போட்டு பேசியிருக்காங்களா சபிச்சிருக்காங்களா கிடையாது சொல்லப்போனால் வசூல் சொல்லியிருக்காங்க லைசல் மோ பில்ல ஆனிவலா பித்த ஆண் குறை கூறக்கூடியவனாகும் மூமீன் இருக்க மாட்டான் மூமீன் என்போம் அவன் அவன் தன்னுடைய குறை எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் தனக்கு தானே பார்த்து கொள்ள வேண்டிய நெடத்தில் எப்படி எவ்வளோ குறை இருக்கிறது சொல்லுவாங்கல்ல ஒருவரை நோக்கி நீங்கள் ஒரு விரலை நீட்டினால் மிச்சம் இருக்கக்கூடிய மூணு விரல் உங்களை பார்த்து கேட்குது நீ என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு விரல் தான் அவரை பார்த்து நீட்டுது மற்ற மூணு விரல் உங்களை பார்த்து என்ன அர்த்தம் முதல்ல நீ பாரு அடுத்த அடுத்தாள் பேசிக்கலாம் அப்போ குறை கூறக்கூடியவராகவும் அடுத்த வார்த்தை சபிக்கக்கூடியவராகவும் மூமி நிற்க மாட்டார் ரசூல்லா சொல்லிருக்காங்க சபிக்க மாட்டாங்க அதற்கடுத்து ஹம்சா இல்லாவுடைய மரணம் சபிக்கல பெரிய பெரிய சங்கடங்கள் ஏற்பட்டுச்சு யாரையுமே சபிக்கல ஆனா ரசூல்லா ஒரு நேரம் சபித்தார்கள் எந்த நேரம் எப்படி சபிச்சாங்க தெரியுமா ஹதீஸ்லே வந்திருக்கிறது தொலைவிடாமல் தடுத்து விட்டார்களே இந்த கந்தக்கிலே எதிரிகள் இறைவா அவருடைய உள்ளங்களுக்கு நீ நெருப்பை கொடுப்பாயாக அவர் வீடுகளிலே நெருப்பை தூக்கி போடுவாயாக அவர்களுடைய கபறுகளிலே நெருப்பை நீ ஏற்படுத்துவாயாக என்று பெருமானா சல்லா சொல்லும் ரொம்ப கடினமான வார்த்தையை கொண்டு சபிக்கிறாங்க எதுக்கு இந்த சபித்தல் தனக்கு ஏற்பட்ட நோவின் சமயத்தில் சபிக்கலை தனக்கு பிரச்சனை குடலை தூக்கி மேலே போட்டான் சஜிதாவில் இருக்காங்க குடலை தூக்கி ஒட்டகத்தினுடைய நாற்றம் மணிக்கில குடல் தூக்கி போட்டான் அங்க சொல்ல சபிக்கலை அதாவது அவனுக்குலாம் நீ பாத்துக்கலாம் சொன்னாங்க அவ்வளோதான் இவங்களாம் நீ உன் பொறுப்பில் விட்ட நீ பார்த்துக்க அப்படின்னாங்க ஆனால் தொழுகையை தொலைவிடாமல் தடுத்து விட்டார்கள் மகதிபுடைய நேரம் வரப்போகுது அசருடைய தொழுகை தொலை முடியல இப்படி இந்த பயில்கள்லாம் அவங்க செஞ்சுட்டாங்களே இறைவா நீ பார்த்துக்கோ அவங்களுடைய கபுறுகளை அவங்க வீடுகளில் கொண்டு போய் நெருப்பள்ளி போடுன்னு நல்லா சொன்னா எல்லாமே தூதர் சொன்னாங்க அப்படின்னா அந்த தொழுகையினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு தூரம் உன்னதமானது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் இப்படி ஐந்து நேர தொழுகைக்கும் ஐந்து விதமான பெரும் பெரும் சிறப்புகளை கிதாபுகளிலே அறிஞர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் எனவே நம்முடைய வாழ்நாளிலே ரமதானில் எப்படி நாம் எல்லாம் தொழுகையாரிகளாக இருக்கிறோமோ எவ்வளவு தூரம் நினைக்கிறோம் ஃபஜருக்கு எவ்வளவு முன்னு முன்முதமாக வர்றோம் மொத்த நேரங்கள்லாம் எவ்வளவு தூரம் எங்கே இருந்தாலும் வாங்க சொல்லிட்டா அங்கங்க போறோம் போற இடத்துல எங்கேயா பைக்கை நிப்பாட்டிட்டு அல்லது காடியை நிப்பாட்டிட்டு நேரம் போய் தொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கறோம் இல்லையா ரமதான்ல அந்த அக்கறை இருக்கா இல்லையா இதே நினப்பு இதே சிந்தனை ரமதான் மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் நிச்சயம் தொடர்மையானால் அல்லாஹ் சொன்ன அந்த மூமின்களின் அடையாளத்துக்கு உரியவர்களாக நாமும் மாறிவிடலாம் அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு வாழக்கூடிய நல்ல தோஃபிக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அதான் வழங்குவானாக மீன்